பத்திரப்பதிவு முறைகேடுகளை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு பொதுநல அமைப்பினர்களுடன் கோஷம் எழுப்பி முற்றுகை போராட்டம் நடத்தினர். போராட்டம் குறித்து ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் நேரு மனு அளித்துள்ளார். அந்த மனுவில் அவர் கூறியிருப்பதாவது: முத்தையால்பேட்டை பெருமாள் கோவில் வீதியில் வசிக்கும் விதவை தாயின் மகன்களான அஸ்வின், சுந்தர் மற்றும் அனுராஜ் ஆகியோரின் ரூபாய் ஐந்து கோடி சொத்தை போலி ஆவணம் மூலம் அரசியல் பலம் கொண்டவர்கள் அபகரிக்க முயற்சிக்கின்றார்கள் என்றும், பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் கூட்டு முயற்சியால் பத்திரப்பதிவு நடைபெற்றுள்ளதாகவும், மாவட்ட பதிவாளர் மீது பல்வேறு புகார்கள் எழுந்துள்ளது. இறந்தவர்கள் பெயரில் உள்ள சொத்துக்களையும் வெளிநாட்டில் வசிப்பவர்களின் பூர்வீக சொத்துக்களையும் குறிவைத்து அபகரிக்கும் செயலில் ஈடுபடுகின்றவர்களுக்கு பத்திரப்பதிவுத்துறை துணை செல்கிறது. பொதுமக்கள் பத்திரம் பதிய பல்வேறு இடையூறுகள் ஏற்படுத்துகிறது. இதை கண்டித்து பத்திர எழுத்தர்களும் போராட்டம் நடத்தியுள்ளனர். பத்திரப்பதிவு துறையால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு வருகிறது. எனவே மாவட்ட பதிவாளர் மீது ஐ ஏ எஸ் அதிகாரி தலைமையிலான குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும். தகுதியான மாவட்ட பதிவாளரை நியமிக்க வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் நேரு தெரிவித்துள்ளார்.
யாரு
ஸ்ரீகாந்த், ஸ்ரீகாந்த். பல கோடி முறைகேடு. ஆளுநரே, ஆளுநரே, நடவடிக்கை, நடவடிக்கை. பல கோடி ஊழல் செய்யறாங்க, செய்யறாங்க.
சொத்தை காது வாங்கிக்கிறீங்களா? இவங்க ஒரு விதவை தாய். விதவை தாய் வந்து
பத்திரம் ஊழலா பேரில் பத்திரம் அதிராங்க. பல கோடி முறைகேடு செய்யறாங்க, செய்யறாங்க. வரி ஏய்ப்பு, வரி ஏய்ப்பு, அரசுக்கு வரி ஏய்ப்பு.